நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். வடக்கு கோபுரவாசல், தில்லை சிதம்பரம். இன்று திருவாதிரை. நேற்றைய தினம் இன்று அதிகாலையிலே 3:20 மணி அளவிலே மகா அபிஷேகமானது நடராஜ பெருமானுக்கும் தில்லை சிவகாம சுந்தரி தாயாருக்கும் நடைபெற்றது. மிகச் சிறப்பான முறையிலே நடந்தேறிய மகா அபிஷேகம் அதிகாலை 6:30 மணி அளவில் தான் முடிந்தது. மகா அபிஷேகம், சொர்ணாபிஷேகம் முதலில் பால அபிஷேகத்திலிருந்து ஆரம்பித்து படிப்படியாக அனைத்து அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்து சொர்ணாபிஷேக மகா தீபாரத்தனை முடிந்து பெருமான் கனக ராஜசபை, அவருடைய ராஜசபையிலே தில்லை நடராஜ பெருமானும் சிவகாம சுந்தரி தாயாரும் இளைப்பாரி விட்டு இன்று மதியம் திருவாதிரை மாலை 4 மணி அளவில் அனைத்து உலக மக்களும் தில்லை வாழ் மக்களும் உலக வாழ மக்களும் கண்டுகளிக்கும் வகையிலே திருவாதிரை நாளான இன்றைய தினம் 4 மணி அளவிலே மக்களுக்கு திவ்ய தரிசனத்தை அருளுவார். பிறகு ஆருத்ரா தரிசனம் கண்ட அனைத்து பக்த கோடிகளும் சிவனடியார்களும் மக்களும் அவரை பொன்னம்பலத்துக்கு மட்டற்ற மகிழ்ச்சியுடன் அனைவரது மகிழ்ச்சியை ஏற்று பொன்னம்பலத்திற்கு செல்வார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தில்லை சிற்றம்பலம் வந்து அவருடைய தரிசனம் கண்டாலே பொன்னார்மேனியன் உங்களை புடம் போட்ட தங்கமாக மாற்றும் சக்தி நடராஜ பெருமானுக்கு உண்டு. அனைவரும் இந்த தலத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய நடராஜ பெருமானையும் தில்லை சிவகாம சுந்தரி தாயாரையும் அம்மையப்பனாக நாம் கண்டோம் என்று சொன்னால் நமது தாய் தந்தையருக்கு மோட்சம் கிடைக்கும். நமது தாய் தந்தையரை.